ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் வீடியோ தான். நேற்றையே பாதி ஷாப்பிங்கை முடிச்சாச்சு. நேற்று வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே எடுத்துன்றனால இன்ட்ரோ வீடியோன்றது. பட் எதுக்காக ஷாப்பிங்லாம் சொல்லவே இல்லை. சித்தியோட ரெண்டாவது பொண்ணு தியாஸ்டிக்கு வந்து காது குத்துறோம். சும்மா ஃபேமிலிக்குள்ளேயே வந்து ஸ்ரீ பாப்பாவை குத்துன மாதிரி அவளுக்குமே வந்து காது குத்துறோம் வர ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதுக்காக நேத்தி வந்து ஃபேமிலி ஷாப்பிங் மாதிரி எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்தாச்சு. எனக்கு மட்டும் ட்ரெஸ்ஸு செட்டே ஆகலை, எனக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே பிடிக்கல. அதனால் நேற்று நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து என் கணவரை கூப்பிட்டுட்டு போனால் தான் எனக்கு ட்ரெஸ் அமையும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை. சரி, அவங்க வந்து இன்றைக்கி திடீர்னு ஃபோன் பண்ணி இன்றைக்கே போயிட்டு வந்துடலாம் கிளம்பு அப்படின்னாங்களா. ஸோ தலை கூட ஒழுங்கா அப்படி இப்படியே தான் இருக்குது. அப்படியே கிளம்பி போயிட்டு சும்மா அவங்க செலெக்ஷன் பண்ணுற எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து இப்போ நாங்கள் போய் எடுக்கிற ட்ரெஸ் தான். பட் நேற்று எடுத்த ஷாப்பிங் எல்லாமே வந்து இதில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒன்றரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி ரெண்டு மணிக்கு கடைக்குள்ளே போனோம். கரெக்டாக நானும் தம்பி பாப்பா மட்டும் ஆறு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கு மேலே என்னால் சுத்தமாகவே முடியல. சித்தி அத்தை என் நாத்தனார்லாம் வந்து எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தாங்க. ஸோ இதோட ஃபுல் வீடியோ பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்கும் நாங்கள் ஷாப்பிங் பண்ணது. யாருக்கு என்னென்ன ட்ரெஸ் எடுத்தோன்றதையும் இதுலேயே சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இது சண்டே அன்னைக்கு எடுத்தது. எல்லாருமே வந்து கடைக்கு போகிறதுக்காக கிளம்பி உக்காந்துட்டோம். சண்டே அன்னைக்கு நான் இன்ட்ரோ எடுக்காமே வந்து மறந்துட்டு டக்கா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் நேற்று எடுத்த இன்ட்ரோ வீடியோவில் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கேன். கிளம்பி உக்காந்ததுக்கப்புறம் தான் எங்கள் அத்தை டக்குன்னு நல்ல நேரம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி உட்காரப்போ ஒரு மணியாக, அப்போ வந்து ஒன்றரை மணிக்கு மேலே தான் நல்ல நேரம் இருக்குது, யமகண்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, மொதல் மொதல் ஃபங்க்ஷனுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறப்ப நல்ல நேரத்துலேயே போகணுன்ட்டு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வானம் மூடி தான் இருந்துச்சு. நாங்கள் நடக்க ஆரம்பிக்கிறப்போ பயங்கரமான வெயில். சரின்னு வெயிலே நடந்து ஒரு வழியாக கடைக்கு போயாச்சு. எப்போதுமே ராசன்ஸில் தான் வந்து ட்ரெஸ் எடுப்போம். அங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும், விலை அதிகமாக இருந்தாலும். ஃபஸ்ட்டு போனோடனே வந்து ஃபங்க்ஷன் கேர்ளுக்கு தானே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்கள் வீட்டிலேருந்து தான் எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா தாய் மாமா வீட்டிலேருந்து தான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். ஸோ அவங்க சைடில் சிம்பிளாக இருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும்னா, அவள் பட்டு பாவாடை பிடிக்கல, எனக்கு வந்து இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரி, நான் அவளுக்கு ஃபஸ்ட்டு சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் வந்து பார்த்துட்டோம். ஸ்ரீ பாப்பாவுக்கு தான் ரொம்ப ஹாப்பி. எல்லா ட்ரெஸ்ஸையும் பார்த்ததுக்கப்புறம் அம்மா இது ட்ரெஸ் அம்மா அந்த ட்ரெஸ் அம்மா அப்படின்னு என்னை கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஆமாம்மா எல்லாமே ட்ரெஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவளுக்கு எடுத்துகிட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கும் பட்டு பாவாடை வந்து சும்மா அவள் காது குத்துக்கு எடுத்தது தான். அதுக்கப்புறம் இடையில இந்த பட்டு பாவாடையும் எடுக்கலை. சரி பட்டு பாவாடையை ஸ்ரீ பாப்பாவுக்கும் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். உண்மையிலே செம்ம அழகாக இருந்துச்சு இந்த டிசைனு, கலருமே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
ஒரு இதெல்லாம் அடிக்கிற கலராக இருந்துச்சு வந்து, அதனால் வந்து எந்த கலர் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு செலெக்ஷன் பண்ணோம், அந்த பிங்க்கும் ப்ளூவும். அதில் அவங்க அப்பாவுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனப்ப ப்ளூ நல்லா இருக்குது அப்படின்னா, எங்கள் அத்தைக்கு இந்த பிங்க்கு தான் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இது அழகாக இருக்கும் அழகாக இருக்கும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்க அப்பாவுக்கு வந்து ப்ளூ கலர் சூப்பராக இருக்குது, அந்த கலர் அவள்கிட்ட இல்லை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த ப்ளூ தான் ஸ்ரீ பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ் தான் ஃபங்க்ஷனுக்கு எடுத்திருக்கோம். இதோட விலை வந்து தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. குவாலிட்டி நல்லா இருந்துச்சு, ட்ரெஸ்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாப்பாவுக்கு, அதனால் அதை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தம்பிக்கு எடுக்கிறதுக்காக அடுத்த செக்ஷன் வந்தாச்சு. அவருக்கு மொத்த குடும்பமும் சேர்ந்து செலெக்ஷன் பண்ணாலும் அவன் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தான். கடைசியில் அவனும் வந்து ஒரு ஷர்ட் செலெக்ஷன் பண்ணிட்டான். அவனோட ட்ரெஸ் வந்து இதுதான். ரெண்டு ஃபேண்ட்டு வந்து எடுத்தாச்சு, ஆஃபரில் போட்டிருந்தாங்கன்ட்டு. நாங்கள் ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கப்ப இந்த மேடமுக்குலாம் கண்ணாடி வேணும்னு ஒரே அழுக. சரின்னு கண்ணாடியை வாங்கிட்டு அப்படியே ஃபுல்லாக பில் பே பண்ணிட்டு மேலே நம்ம செக்ஷனுக்கு போயாச்சு. என் நாத்தனாருக்கு போனோடனே ஒரு ட்ரெஸ் பிடிச்சிருச்சு, அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து திருவிழாக்கு இப்போ அம்மா எடுத்து கொடுத்தப்பே பார்த்த கலெக்ஷனே அப்படியே இருந்துச்சா, அதனால் எனக்கு அந்த அளவுக்கா எதுவுமே பிடிக்கல, செட் ஆகலை. இது நல்லா இருந்துச்சு, ஆனால் இது வந்து அந்த காசுக்கு ஏற்ற அளவுக்கு ஒர்த்தாக இல்லாத மாதிரி எனக்கு தோணுச்சு. இது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்த காசுக்கு இவ்வளோ எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். மறுநாள் போய் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து எனக்கு ட்ரெஸ்னால் என் கணவர் வந்தால் மட்டும்தான் எனக்கு வந்து அது மனசுக்கு ஒப்புற மாதிரி இருக்கும். நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். யாருமே விடலை, நீ எடுத்தே ஆகணுன்ட்டு. அப்புறம் இந்த கொஞ்சம் கிளிப்பெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் விலை உண்மையிலே பயங்கர அதிகமாக சொன்னாங்க. ஸ்ரீ பாப்பாவுக்கு மேட்சிங்காக கிளிப்பு பேண்டெல்லாம் வாங்கிட்டு அடுத்தது சித்திக்கு எடுத்தாச்சு. சித்திக்கும் அத்தைக்கும் சேர்ந்து ஒரு சுடிதார் தான் எடுத்தோம். அவங்களாம் பார்த்துட்டு இருக்கப்போ எங்களுக்கு வந்து சரியான மயக்கம், பசியில் மயக்கமே வந்துருச்சு. அப்புறம் பாப்பா பாத்ரூம் போகணுன்னு சொன்னான்னு அப்படியே பாத்ரூம் போயிட்டு ஓரளவு ஷாப்பிங்கை முடிச்சுட்டு ஒரு ஜூஸை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கடைக்கு தான் போனோம். அங்கே போய் ஜூஸெல்லாம் ஆர்டர் பண்ணி எல்லாருமே குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு புடவை செக்ஷன் போனோம். எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தது கூட சீக்கிரம் எடுத்துட்டோம். இந்த புடவைக்கு எங்கள் சித்தி எங்கள் அத்தையும் அவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்கள் பாருங்கள் பாருங்கன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே உட்காந்துட்டோம். இப்போ எந்த கடைக்கு போனாலும் பலூனை வேற குழந்தைங்க கையில் கொடுத்து ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்க. ஒரு ஆறு மணி போலாம் வந்தாச்சு. இது திங்கக்கிழமை எடுத்த விலாகு. இப்போ எதுக்கு போகிறோன்னா நமக்கு ட்ரெஸ், அது எனக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். என் கணவருக்கு மாமாக்கெல்லாம் வந்து காசு கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துங்க. எனக்கு போய் கை நல்லா பார்த்ததுல இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து சிம்பிளாகவே இருந்துச்சு. நான் ஃபங்க்ஷனுக்கு சாரீ தான் கட்ட போகிறேன்றனால சும்மா ஃபங்க்ஷனுக்கு எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சும்மா எங்கேயாவது வெளியே போனால் போட்டுக்கிற மாதிரி ரெண்டே ரெண்டு சுடிதார் தான் எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி அது அப்படின்ட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் பில் போட்டாச்சு. பில் போடுறப்பே வந்து ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து பலூன் ஊற்றி தரேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் அவங்களுக்கு பலூனை வாங்கிட்டு வெளியே வந்தால் வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடமே இல்லை. என் கணவர் எங்கேயோ போய் வண்டியை நிப்பாட்டியிருக்க, இரு எடுத்துகிட்டு வரேன்ட்டு போனாங்க. அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் இப்போ தான் பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.